கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினமொரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் மீண்டுமாக சந்தோஷப்படுகிறேன், உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 32:18, என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும் என்று ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை குறித்து சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை. அன்பானவர்களே, 2025 கடைசி நாட்களிலே நாம் வந்திருக்கிறோம். இந்த நாட்களிலே இந்த வருஷத்திலே உங்களுக்கு கிடைச்ச சில அனுபவங்களை வைத்து அடுத்த ஆண்டு எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள் எழும். அது எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் வரக்கூடியதான ஒரு எதிர்பார்ப்பு தான். அன்பானவர்களே, இந்த வருஷத்திலே உங்களுக்கு கிடைச்ச சில சறுக்கல்கள், சில தோல்விகள், சில பலவீனங்கள், சில விரயமான செலவுகள், மருத்துவம் சார்ந்ததான சில விஷயங்கள், தோல்விகள், இப்படி பல்வேறு விதமான எதிர்மறையான சம்பவங்களை பார்த்து உங்களுக்கு இந்த வருஷம்தான் இப்படி இருக்கு, இனி வருஷம் பிறக்குது, அந்த வருஷம் எப்படி இருக்கும் என்ற ஒரு கேள்வியெல்லாம் கூட உங்களுக்குள்ள எழும்பலாம். இன்றைக்கு எனக்குள்ள ஆண்டவர் உணர்த்துகிற ஒரு வார்த்தையைத்தான் உங்கள் மத்தியிலே நான் வைக்கிறேன். அன்பானவர்களே, அடுத்த வருஷத்தை குறித்தான ஒரு கவலையான பார்வை, ஒரு சந்தேகமான பயமான ஒரு எண்ணங்களோடு நீங்கள் இருக்கலாம். இன்னைக்கு உங்களுக்கு தான் திட்டமும் தெளிவுமான தீர்க்கமான ஒரு வசனம்தான் இந்த வார்த்தை. இந்த வார்த்தை தான் சொல்லுகிறது, நீங்கள் 2025வது வருஷத்தில் இப்படி இருக்கலாம், ஆனா 26ல எப்படி இருக்க போறீங்கன்னா, ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் அமைதியான ஒரு சூழ்நிலைகளிலே, நீங்கள் பாதுகாப்பான ஒரு கூடாரங்களிலே தொல்லை இல்லாம தங்கக்கூடியதான ஒரு சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க. ஆம், உங்களுக்கு வரக்கூடியதான இந்த வருஷம் 26வது வருஷம் ஒரு சமாதானமான ஒரு சூழ்நிலையில தங்கக்கூடியதான ஒரு இடம் உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்டதான அமைதியான ஒரு வாழ்வு உங்களுக்குள்ள உண்டாகும். அன்பானவர்களை, இதுவரைக்கும் வடித்த கண்ணீருக்கு என்ன பதில் என்று நீங்க நினைக்கலாம். அந்த கண்ணீரெல்லாம் துடைக்கப்பட்டு ஒரு சந்தோஷமான அமைதியான ஒரு வாழ்வை வாழ போறீங்க. அதுலதான் நோயற்ற ஒரு சுகவாழ்வு உங்களுக்கு இருக்கும். பொருளாதாரத்திலே ஒரு நெருக்கடி இல்லாம ஒரு விசாலமான ஒரு அமைதியான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ்வீங்க. அன்பானவர்களே, நீங்கள் உங்க மனசை போட்டு ரொம்பவும் யோசித்து யோசிச்சு ஒரு விதமான விரக்தியோடு அமர்ந்துராம ஆண்டவர் என்னோடு இந்த நாளிலே பேசுகிறார். ஆண்டவருடைய வார்த்தை தான் இந்த வார்த்தை. இந்த வார்த்தையின்படி எனக்கு 2020 நான் அமைதியாய் தங்கக்கூடியதான ஒரு இடத்தை எனக்கு ஆண்டவர் கொடுப்பார். ஆம், நிலையற்ற ஒரு சூழ்நிலை அல்ல, நிலையான எனக்கு ஒரு நல்ல வாழ்வு கிடைக்கும். வந்து வந்து போகிற வாழ்க்கை அல்ல, எனக்கு தொடர்ந்து எனக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால ஒரு உயர்வு வரும், மேன்மை வரும் என்று நம்புங்கள். அருமையானவர்களே, இன்றைக்கு எது எதுவெல்லாம் உங்கள் வாழ்விலே தற்காலிகமாக இருக்கிறதோ அடுத்த ஆண்டு அதுல உங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு சூழ்நிலையை ஆண்டவர் கட்டளையிடுவார். ஆகவே எந்த சூழ்நிலைகளிலும் நீங்கள் பயப்படாம ஆண்டவரே என்று சொல்லி இரண்டு கரங்களை உயர்த்து, உங்களை நான் நம்பி இருக்கிறேன், நீங்க நிச்சயமா எனக்கு நல்ல வாழ்க்கையை தான் தருவீங்க, இந்த வார்த்தை நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லி உங்க வாழ்க்கையை அவர் கையில ஒப்படைச்சிருங்க. நிச்சயமாகவே பிறக்கிற வருஷம் உங்களுக்கு ஒரு வெற்றியின் வருஷமாய், சமாதானம் சந்தோஷம் நிறைந்த வருஷமாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. உங்கள் வாழ்க்கையை வானத்தை பூமியை படைத்த அந்த சர்வ வல்லமையுள்ள தெய்வமாம் இயேசுவின் கரத்தில் ஒப்புக்கொடுங்கள். நீங்கள் நிச்சயமாக சுகமாகவே இருப்பீர்கள். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய நல்வாழ்வுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இதுவரைக்கும் பட்ட தோல்விகள், நிந்தை, அவமானங்கள் போதுமப்பா. இனி பிறக்கிற வருஷமாவது ஒரு சமாதான சந்தோஷமுள்ள வருஷமா இருக்காதா என்ற கேள்வியோடு இருந்த பிள்ளைகளுக்கு நல்ல பதிலை கொடுத்துட்டீங்க. இந்த வார்த்தையின்படியே இவங்க வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷமும், ஆரோக்கியம், சுகமும் செழிப்பும் உள்ள ஒரு வாழ்வை வாழ்ந்து உங்க நாமத்தை பிள்ளைகள் மகிமைப்படுத்துவார்களாக. ஒவ்வொருவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.